அண்ணா வணக்கங்கண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணே?
அண்ணே என் பேர் மனோஜ்குமார், சங்கரன்கோயில்.
இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல, அதில் வந்து உங்கள் ஆதரவுனா யாருக்குண்ணே கொடுப்பீங்க?
ஆமாம்.
உங்கள் ஓட்டு யாருக்கு கொடுப்பீங்க?
ஆனால் எப்பயுமே மாற்றி மாற்றி ரெண்டு கட்சிகளே தானே ஆண்டுக்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் புதுசாக யாருக்காவது கொடுப்போம்.
புதுசுனா யாருக்குண்ணே சொல்கிறீங்க? இப்போ விஜயம் புதுசாக வந்தாங்க, நாம் தமிழர் கட்சி இருக்குது ஆல்ரெடி, இப்போ விஜயகாந்த் அவங்களோட கட்சி இருக்குது, இந்த மாதிரி புது புது கட்சிகள்லாம் இருக்குது. இதில் யாருக்கு வாய்ப்பு கொடுப்பீங்க?
அண்ணே நம்ம உள்ளது எப்பயுமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தானே.
ஏண்ணே நாம் தமிழர் கட்சி? என்ன காரணம் நாம் தமிழர் கட்சி?
என்ன காரணம்னா அவரை மாதிரி இங்கே பேசுறதுக்கு யாருனே இருக்கார். இப்போ நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க. அதில் ஒரு பையன் வந்து கேட்டான், எல்லாரும் விவசாயம் பண்ணுவாங்க அது பண்ணுவாங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கே ம கணினி மயமாகிற மத்தியில் நாங்கள் எப்படி இருக்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். அந்த மாதிரி பதில் சொல்றதுக்கு கூட இங்கே யாருக்கும் ஆள் கிடையாது, தைரியம் பேச ஆள் கிடையாதுண்ணே. நம்ம ஓட்டு நாம் தமிழருக்கு தான்.
சரிங்கண்ணா, நன்றி. நன்றிங்கண்ணா. வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
எனக்கு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதி.
உங்கள் பேர் என்னண்ணா?
Abubakkar, J Abubakkar.
என்ன வேலைண்ணா பார்க்குறீங்க?
நான் வந்து இப்போ வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். லெமனு, உள்ளி, பல்லாரி.
அண்ணா இப்போ தமிழ்நாட்டில் வந்து எலெக்ஷன் வருதுல, அதில் வந்து யார் தமிழ்நாட்டில் சிஎம்மாக வரலாம், நீங்கள் உங்களுடைய வாக்கு யாருக்கு கொடுக்கலாம்னு சொல்லலாமா?
ஆமாம், தமிழ்நா என்னுடைய வாக்கு உதயசூரியனுக்கு. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இரநூறு தொகுதியை கைப்பற்றி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தனிப்பெரும்பான்மையில் ஆட்சி அமைப்பார்.
என்ன காரணம்ண்ணா, ஏன் ஸ்டாலின் சிஎம்?
மக்கள் மக்கள் பணி, மக்களுடைய கவனம், அரசு வந்து ரொம்ப கவனமாக போய்கிட்டு இருக்கு. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அரசாக இருக்கு. மத்திய அரசு திட்டம் போடுகிற போது மக்களை பாதிக்காத அளவுக்கு காப்பாற்றக்கூடிய ஒரே அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு.
நன்றிங்கண்ணா. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன, எந்த ஊர் தம்பி உங்களுக்கு?
எங்களுக்கு எங்கள் பேர் பிரகதீஸ்வரன், ஊர் சங்கரன்கோவில்.
இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வரலாம் தம்பி, அதில் உங்களுடைய ஓட்டுனே யாருக்கு தம்பி கொடுப்பீங்க?
ஆ ஆமாம். எங்கள் ஓட்டு நான் தமிழர் seeman அண்ணனுக்கு.
ஏன் தம்பி நாம் தமிழர்? இப்போ உங்கள் வயசு பசங்க வந்து புதிய புதிய முகங்களுக்கு தானே வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் நாம் தமிழர்?
இல்லை, ஆமாம். இல்லை, இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விஜய்க்கு தான் போடணும்னு ஆசைப்படுறாங்க. அவங்க எல்லாம் வி விஜய் கட்சி எல்லாம் இப்போ தான் வந்திருக்கு. அவங்க இன்னும் இப்போ வந்துச்சுன்னா என்ன செய்தாங்க என்ன ஏதுன்னு தெரியலை. அண்ணன் எப்பவுமே நிற்காங்க. அண்ணன் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. விவசாய விவசாய சின்னத்திற்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. விவசாயத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லாத்துக்கும் நல்லா பொதுமக்களுக்கு நல்லா உதவி செய்தாங்க. அதனால் இதுக்காகவே ஓட்டு வாங்கி இதுக்காகவே ஓட் லிஸ்ட் ஓட் லிஸ்ட்டு நான் மெயினாக போய் நின்று இதுக்காகவே நான் ஓட்டு போட போகிறேன் அண்ணனுக்காண்டி.
அப்போ உங்களுடைய முதல் வாக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தானே?
நான் தமிழர் சீமானுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு போட போகிறேன்.
நன்றிங்க நன்றிங்க தம்பி.
ஆ.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கள்.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா?
சங்கரன் கோவில்.
அண்ணா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கல வருதுல, அதில் உங்களுடைய ஆதரவுனா யாருக்குண்ணே?
சரி, எங்களோட ஆதரவு எல்லா சமுதாயத்துக்கும் அரவணைச்சு திமுக தான் போகுது. எங்களுடைய சாலையோர வியாபாரிகளுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுதாங்க. இப்போ குத்தகை வசூல் அடியோட ரத்து பண்ணியிருக்காங்க. அதனால திமுக வந்தால் நல்லா இருக்கும். நூறு ட்ரிப் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும்.
நன்றிங்கண்ணா. அக்கா வணக்கங்க.
அக்கா வணக்கம்.
ஆ வணக்கம்.
அக்கா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருக்கா?
நாங்கள் நான் பிறந்தது சங்கரன் கோயில். நாங்கள் இருப்ப இருக்கிறதும் சங்கரன் கோயிலில் தான்.
அக்கா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்க வருதுல்ல, அதில் வந்து உங்களுடைய ஆதரவுனா யாருக்கு கொடுப்பீங்க?
ஆமாம். எங்களுடைய ஆதரவு நாங்களாக உழைச்சி நாங்களாக தான் சாப்பிட வேண்டியிருக்கு, நாங்களாக தான் முன்னேற வேண்டியிருக்கு. எங்களை நிரந்தரமாக இந்த இடத்துல வியாபாரம் பார்க்க கூட எங்களை விட மாட்டாங்க. நாங்கள் எங்கே போய் எங்களுக்கு க கணவரும் சரியில்லாத நேரத்தில் நாங்கள் எங்கே இப்போ பிள்ளைகளை படிக்க வச்சு நாங்கள் வேலைக்கு அனுப்பணும்னா நாங்கள் எப்படி இந்த இந்த தொழிலை பார்த்தா தான் நாங்கள் வேலைக்கு அனுப்ப முடியும். எங்களுக்கு யார் ஆதரவு தர்றாங்களோ வியாபாரத்துக்கு நாங்கள் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்.
அதான் இப்போ இப்போ நீங்கள் சொன்னீங்களா ஆதரவு, அதாவது இப்போ ஆள் இப்போ தமிழ்நாட்டில் ஆட்கள் ஆல்ரெடி அந்த சிஎம் அவங்க வந்து பெண்களுக்கு அதிகமாக உதவி பண்ணுறாங்களா? அப்போ அதை ப இதுக்கு முன்னே முதல்வர் ஜெயலலிதா அவங்களும் பெண்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்காங்க, அதாவது தொகுதியில் நிற்கிறதுக்கு.
ஆமாம்.
அதாவது எல்லா கட்சிகளும் பெண்களுக்கு நல்லா உதவிகள் பண்ணுறாங்க. இது இந்த மூணு பேர்த்துல நீங்கள் யாருக்கு வாய்ப்பு சொல்றீங்க?
உதவி பண்ணுறேன்ற பேரில் எங்களையே இப்போ இது பண்ணி எங்களுக்கே ஆதரவு கொடுக்குற மாதிரி இது பண்ணுறாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எங்களுக்கே தெரியல.
சரிங்க அக்கா. அண்ணா வணக்கங்கண்ணே.
வணக்கம்,
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
என் பேர் ஹேமச்சந்திரன். எனக்கு சங்கரன் கோவில்.
இப்போ தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எலெக்ஷனில் உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணா கொடுப்பீங்க?
என்னுடைய ஓட்டு, என்னோட குடும்பத்தாரோட ஓட்டு எல்லாருமே நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்.
எதுக்காக நாம் தமிழர், என்ன காரணம்?
கொள்கை ரீதியாகவும் சரி, அடுத்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற தூய்மையான நோக்கத்துலையும் சரி, நாம் தமிழர் கட்சி வந்து எப்போதுமே சரியான முறையில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அவங்க இன்னும் ஆட்சி அதிகாரத்துக்கு வரல, அப்போ எப்படி அவங்க சரியானபடி செயல்படணும்னு நீங்கள் நம்புவீங்கண்ணே?
ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுக்கு இங்கே திராவிடம்னு ஒரு மிகப்பெரிய பின்பம் இருக்குது. அது உடையிறதுக்கான வேலைகளை நாங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. அது சீக்கிரமே உடஞ்சு நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வரும். மக்களும் ஒரு நல்ல மாற்றத்தை நோக்கி பயணிப்பாங்க.
சரி நன்றிங்கண்ணே.
நன்றி.
அக்கா வணக்கம்.
ம்.
அக்கா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல, அதில் உங்களுடைய ஆதரவு யாருக்குக்கா?
நாங்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுக்கலான்னு இருக்கோம்.
என்ன காரணங்க விஜய்க்கு? புதுசாக தானே வந்திருக்காங்க, என்ன காரணம்?
ஏழை மக்களுக்கு நல்லா உதவி செய்வாங்க அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் அதை நினச்சிக்கிட்டு இருக்கோம். நாங்கள்லாம் பாவப்பட்டு கஷ்டப்பட்டு பிளாட்பாரத்தில் வியாபாரம் விற்று எங்களெல்லாம் வியாபாரம் விற்க விடாமல் பாடாக படுத்தாங்க. எங்களுக்கு தொழில் நல்ல முறையாக நடக்கணும், எங்கள் வியாபாரம் நல்லா இருக்கணும். நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுக்கறதுக்காக நாங்கள் அதை உதவி செய்தோம்.
சரிங்க நன்றிங்க. வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
அண்ணா உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
எங்கள் பேர் வந்து கே சங்கர், சங்கரன்கோவில் உள்ள நகர்.
அண்ணா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல, அதில் உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணே?
ஆமாம், ஆதரவு விஜய்க்கு தான்.
என்ன காரணம்ண்ணே விஜய்க்கு?
விஜய் எங்களுக்கு வந்து ரசிகர் மன்றத்தில் இருக்கோம். நாங்கள் வந்து எங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் ஆரம்பத்துலேருந்து.
சரிங்க நன்றிங்கண்ணே.
நன்றி.
வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
ஜெயக்குமார், சங்கரன்கோவில்.
அண்ணா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல, அதில் உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணே?
ம் seeman.
ஏன் seeman நாம் தமிழர், என்ன காரணம் என்ன காரணம்?
என்னண்ணா, seeman பிடிக்கும், அதனால் seeman போடுவோம்.
சரிங்கண்ணா நன்றிங்கண்ணா.
சரி.
ஆ வாங்க.
அண்ணா உங்கள் பேர் என்ன, உங்கள் எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
எனக்கு கலப்பாளம். என் பேர் வந்து சந்தனப்பாண்டி.
அண்ணா இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல, அதில் உங்களுடைய ஆதரவுனா யாருக்குண்ணா கொடுப்பீங்க?
ஆ ஆமாம். என்னுடைய ஆதரவு இதுவரை திமுகவுக்கு தான் போட்டேன்.
இன்னமும் அது அதுக்கு தான் போடுவேன்.
என்ன காரணம் திமுக ஆதரவு கொடுக்கீங்க?
திமுக எங்களை கலைஞர் வந்து நமக்கு நல்ல பிடிப்பான ஆள், நல்ல ஒரு அரசியல்வாதி கலைஞர். அவருடைய வழி வந்து நல்லா தான் இருக்குது அரசியல். இப்போ ஏடிஎம்கேலேருந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்க வரைக்கும் அவங்களுக்கு ஓட்டு போட்டேன் நான். எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்க வரைக்கும் ஓட்டு எம்ஜிஆருக்கு தான் போட்டேன். அதுக்கு பிறகு வந்து அரசியல் வந்து அவங்கள்ட்ட சரியில்லை. அதனால் நான் இப்போ வந்து திமுகவுக்கு தான் போடுவேன்.
சரிங்க, நன்றிங்க.
ஆ சரி.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
என் பேர் மணி, சங்கரன்கோயில், தென்காசி மாவட்டம்.
ஆ எந்த ஊருண்ணா? அண்ணா, இப்போ எலெக்ஷன் வருதுல்ல, இல்லை உங்களுடைய ஆதரவு யாருக்குண்ணா கொடுப்பீங்க?
ஆமாம், நான் நாம் தமிழர் கட்சிக்கு தான் என்னோடய முழு ஆதரவு ஒத்துழைப்பேன்.
எதுக்குண்ணா நாம் தமிழர் கட்சி?
நான் இதுவரை ரெண்டு முறை வாக்களிச்சிருக்கேன். இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்துக்கும் நான் வாக்களிச்சிருக்கேன். எந்த கட்சியிலுமே என் தொகுதியிலையும் சரி என் மக்கள்லையும் சரி எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. இப்போ வரைக்கும் அப்படி தான் இருக்குது. இதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சி தான் இப்போதைக்கு இதில் முன்னேற்றமாக இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் என் முழு ஒத்துழைப்பு இருக்கும். ரெண்டு கட்சிக்கும் மாறி மாறி ஓட்டு போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம தமிழ் மகனாக நம்ம தமிழருக்காக நம்ம ஒத்துழைச்சி நாம் தமிழர் கட்சிக்கு நான் வாக்களிப்பேன்.
நன்றிங்கண்ணா.
நன்றி.
அக்கா வணக்கம்.
ஆ
அக்கா, இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல்ல, அதில் உங்களுடைய ஆதரவு யாருக்குக்கா?
விஜய்க்கு தான் ஆதரவு. எங்களுக்கு இதில் நிரந்தரமாக ஒரு இடம் வேணும். ரெண்டு நாளைக்கு ஒருக்கா கலைச்சிக்கிட்டே இருக்காங்க. நிரந்தரமாக எங்களுக்கு இது இடம் கிடைக்கும். நாங்கள் விஜய்க்கே ஓட்டு போடணும், தளபதிக்கே ஓட்டு.
நீங்கள் என்ன வேலைக்கா பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து பூ கட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க, நன்றிங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்ண்ணா, சொல்லுங்கள்.
அண்ணா, உங்கள் பேர் என்ன, எந்த ஊருண்ணா உங்களுக்கு?
என்னோட பேர் சுரேஷ், இங்கே சங்கரம் எனக்கு.
ஆ அண்ணா, இப்போ தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருதுல்ல, அதில் உங்களுடைய ஆதரவு நான் யாருக்குண்ணா கொடுப்பீங்க?
ஆமாம், கண்டிப்பாக இருந்தேன். ஏன் என்னோட ஆதரவுனா கேட்டிங்கன்னா நாம் தமிழர் தான்ண்ணா.
என்ன காரணம்ண்ணா நாம் தமிழர்?
என்ன அண்ணனோட கோட்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த கட்சிகள் எல்லாமே என்னென்னு கேட்டிங்கன்னா சொல்கிறாங்க, எந்த விஷயம் செய்ய மாட்டேங்காங்க. ஆனால் அண்ணன் என்னென்னா நான் வந்தால் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லி உறுதியாக நம்பிக்கை சொல்கிறாரு எப்பொழுதுமே. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா அதனால் கண்டிப்பாக நாங்கள் நாம் தமிழர் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம். என்னோட இளைஞர்கள் நிறைய இருக்கிறாங்க, பட்டாளம் இருக்காங்க, அவங்களும் நாம் தமிழர் தான் ஓட்டு போட ரெடியாக ரெடியாக இருக்கிறாங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.